ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். tntet mark குறைப்பு குறித்து மிக முக்கியமான ஒரு தகவல், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, TET pass மதிப்பெண் 82லிருந்து 75ஆக குறைக்க வேண்டும் அப்படிங்கிற பெரும் கோரிக்கை ஆசிரியர்களிடையே வலுத்து வருகிறது. TET paper 1 and paper 2க்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் ஸ்டேட்ஸில் பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்ஸில் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசில் TET pass மதிப்பெண் 75ஆக மட்டுமே இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதிகமான எலிஜிபிலிட்டி மார்க்காக 82 இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதுதான் அப்படின்றத வரையறுக்கலை, எவ்வளோ வேணாலும் பாஸ் பர்சன்டேஜ் வச்சுக்கலாம்னு சொல்லி இருக்கிறதுனால எல்லோரும் இந்த மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக உங்களோட பாஸ் மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா 75 தான், 75 அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, துறை சார்ந்த மின்னஞ்சலுக்கு நீங்கள் அனைவரும் லெட்டர் மாதிரி ரெக்வஸ்ட்டு வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறத எடுப்பாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய மின்னஞ்சலுக்கு மின்னஞ்சல் அனுப்புங்க. இந்த மாதிரி எங்களுக்கு கோரிக்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு மனுவாக போடுங்க. எங்களுக்கு வந்து பாஸ் மதிப்பெண் கம்மியாக்கணும், மற்ற ஸ்டேட்டில் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோரிக்கைகளை வலியுறுத்தி கேளுங்க. மெயில் போடுங்க, நிறைய மெயில் போடுங்க. அப்போ தான் அவங்களோட கவனத்துக்கு போகும். அப்போ தான் அதை பார்த்துட்டு அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கான நடவடிக்கையை எடுப்பார்கள். அதாவது பாஸ் மதிப்பெண் குறைக்கணும், 82லேருந்து 75ஆக குறைக்கணும், மற்ற ஸ்டேட்ஸில் கம்மியாக தான் இருக்குது, அதே மாதிரி எங்களுக்கும் குறைக்கணும், எங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தேர்தல் நேரத்தில் உங்களோட கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால் துறை சார்ந்து நம்மளோட கோரிக்கைகளை வைக்க வேண்டும் அப்படின்ற தகவலை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட கோரிக்கை நிறைவேற்றப்படும். இந்த விஷயத்தை பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உங்களுடைய தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.